அன்பு சகோதரர்களே, இந்த மனிதநேய மக்கள் கட்சியை தொடக்குகிற அந்த தருணத்திலே பொருள் தேடி மக்களிடத்திலே சென்ற நேரத்திலே எனக்கு ஒரு சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. தபூக் யுத்தம். தபூக் யுத்தத்திற்காக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் அழைத்து பொருள் ஈட்டுகிறார்கள். பொருளை கொண்டு வந்து தாருங்கள், தபூக் யுத்தத்துக்கு செல்ல வேண்டும், நீங்கள் பணம் தாருங்கள் என்று கேட்ட நேரத்திலே ஒவ்வொருவரும் அவர்களுக்கு முடிந்ததை அள்ளி தந்தார்கள். அப்படி அள்ளி தருகிற நேரத்திலேதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒன்று நினைக்கிறார்கள். என்ன தெரியுமா? எப்பொழுதும் எந்த யுத்தமாயிருந்தாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானே முந்திக் கொள்ளுகிறார்கள், இந்த முறை நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் தன்னுடைய பொருள்களிலே சொத்திலே பாதியை எடுத்துக்கொண்டு வந்து அங்கே தருகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சில பொருள்களை கொடுக்கிறார்கள். அப்படி பார்க்கிற நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா நினைத்துக் கொள்கிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விட அதிகமாய் நான் பொருள் தந்திருக்கிறேன் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி அங்கே பொருள்களை அங்கே அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தகுந்த மாதிரியாக கொடுத்து கொண்டிருக்கிற அந்த தருணத்திலே ஒரு சஹாபி, அவர் யார் என்றால் அந்த சஹாபியினுடைய பெயர் ஆசிம் பின் அத்தி என்கிற ஒரு சஹாபி, இரண்டு அவருடைய இரு கரங்களையும் இணைத்து அதில் நிறைய பேரிச்சம்பளத்தை கொண்டு வந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொடுக்கிறார்கள். அதுதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேகரித்த அந்த பொருள்களிலேயே குறைந்த பொருள் என்று சொல்லக்கூடியது அந்த பேரிச்சம்பளம் தான். அன்பு சகோதரர்களே, ஒன்று நினைவுக்கு வருகிறது. கோவையில இருக்கிற நண்பர்கள் அங்கே இருக்கிற மார்க்கெட்டிலே, காய்கறி மார்க்கெட்டிலே இருக்கிற நண்பர்களிடத்திலே சென்று பணம் கேட்கிற நேரத்தில் அங்கே இருக்கிற சில இந்து நண்பர்கள் என்ன தந்தார்கள் தெரியுமா? அவர்கள் ஒரு நாள் அவர்களுடைய உழைப்பை என்ன ஈட்டி அவர்கள் லாபம் சம்பாதித்திருக்கிறார்களோ அதை அப்படியே அள்ளி தந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, அதுதான் ஒரு கோடி கொடுத்தாலும் அது ஒரு லட்சமா இருந்தாலும் அதை விட அவன் உன்னுடைய உழைப்பை, ஒரு நாள் உழைப்பை அப்படியே அள்ளித்தருகிற ஒரு இயக்கமாய் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, இங்கே எல்லா விஷயங்களுமே தமிழ்நாட்டிலே எல்லா விஷயங்களுமே வர்த்தகமாய் மாறிவிட்டது. அன்பு சகோதரர்களே, பாருங்கள், எனக்கு முன்னாலே நம்முடைய மாநிலத்தினுடைய பொருளாளர் ஓய்வார் அவர்கள் அவருடைய தீர்மானத்திலே இலங்கையிலே படுகிற இன்னல்களுக்காக இங்கே ஒரு தீர்மானத்தை வாசித்தார்கள். நான் கேட்கிறேன், இலங்கையிலே தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள், உண்மை. அவர்களை காக்க வேண்டும், உண்மை. அதற்காக இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் போராடுகின்றன, உண்மை. ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மத்தியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய அரசு தவறிவிட்டதாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகிறது. மத்திய அரசு தவறிவிட்டது என்று சொல்லி ராமதாஸ் சொல்லுகிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லுகிறார்கள், திருமாவளவன் சொல்லுகிறார். நான் கேட்பதெல்லாம் அவர்கள் கருணாநிதியை பார்த்து, கருணாநிதி அவர்கள் தன்னுடைய பதவியை தன்னுடைய அமைச்சர்களை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ராமதாஸ் கேட்கிறார். கேட்கிற ராமதாசிற்கு இரண்டு அமைச்சர்கள் அங்கே இருக்கிறார்கள். நான் கேட்பதெல்லாம், நீங்கள் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறவர்கள், இங்கே போட்ட தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னவர்கள், குறைந்தபட்சம் உங்கள் கட்சியிலே இருக்கிற பதவிகளை துறப்பதற்கு நீங்கள் தயாரா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இவர்களெல்லாம் இந்த மக்களை இந்த மக்களை வைத்து வர்த்தகம் புரிகிறார்கள். நாம் இலங்கையிலே நடக்கிற யுத்தத்திலே தமிழர்கள் என்பதாலே அல்ல, மனிதர்கள் என்பதாலே, எவன் தன் இனத்திற்காக தன் இனத்திற்காக அவன் குரல் கொடுக்கிறானோ, எவன் அதிலே நியாயம் அநியாயம் பார்க்காமல் தன் இனத்தக்கார் என்பதற்காக சொல்லுகிறானோ, அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆகவே அங்கே இலங்கையிலே பாதிக்கப்படுகிற மனிதர்களுக்காக அந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, ஒரு யுத்தம் காஷ்மீரத்திலே இந்திய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்திய அரசு காஷ்மீரத்திலே இருக்கிற மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த யுத்தத்தையும் நிறுத்த வேண்டும் என்கிறோம். அது மட்டுமல்ல, ஈராக்கிலே அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஈராக்கியர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. அதை நிறுத்த வேண்டும் என்கிறோம். அது மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தானத்திலே பழங்குடி மக்களை பின்லாடனை தேடுகிறோம் என்கிற பெயராலே அமெரிக்க ஏகாதிபத்தியம் அங்கே இருக்கிற மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. அதை நிறுத்த வேண்டும் என்கிறோம். இங்கே எல்லா பகுதிகளிலேயும், காஷ்மீரத்திலேயும் இலங்கையிலேயும் ஈராக்கிலேயும் ஆப்கானிஸ்தானத்திலேயும் எல்லா பகுதிகளிலும் நடக்கிற யுத்தத்தை, மனிதர்களை கொல்வதை நிறுத்த வேண்டும் என்பதை நாம் இங்கே சொல்லுகிறோம். நாம் இங்கே பார்ப்பது அவன் முஸ்லீமா, அவன் தமிழனா, அவன் இந்தியனா, அவன் இந்துவா, அவன் கிறிஸ்தவனா, இந்த பார்வை இல்லை. அவன் மனிதனா, அவனுக்கு மனித நீதி மறுக்கப்படுகிறதா என்கிற பார்வை மட்டும்தான் இங்கே மனிதநேய மக்கள் கட்சியிலே இருக்கிறது. ஆகவே இங்கே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் சொல்வதெல்லாம், எங்களை வைத்து வியாபாரம் பண்ணியவர்களுடைய கரங்களை கட்டுப்படுத்துவதற்காக, எங்களை நாங்களே தீர்மானித்துக் கொள்வதற்காக. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த உலக மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு மனித நீதி, மனித நியதியை பறைசாற்றி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இங்கே முஸ்லீம் முஸ்லீம் அல்ல என்கிற பாகுபாடு இல்லாமல் அனைத்து மக்களுக்கான ஒரு இயக்கமாய் இங்கே இவர்கள் நடத்துகிற வியாபார சந்தைகளுக்கு மாற்றாய் ஒரு மாற்று அரசியலாய் இதை நாங்கள் வடிவமைத்து செல்வதற்காய் வடிவமைத்திருக்கிறோம். இதற்கு ஆதரவு தாருங்கள், வெல்வதற்கு துணை புரியுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகிருதவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.